உணவு, குடிநீர் இன்றி 3 நாட்களாக ரயிலில் தவிக்கும் பயணிகள். மெத்தன போக்கில் செயல்படும் அரசு நிர்வாகம். ஸ்ரீவைகுண்டத்தில் கனமழை காரணமாக சென்னை நோக்கி வந்த ரயிலில் 500 பயணிகள் சிக்கி தவித்து வருகின்றனர். தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு 8:25 மணிக்கு திருச்செந்தூரில் இருந்து சென்னை எழும்பூருக்கு 800 பயணிகளுடன் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் புறப்பட்டது. மழை வெள்ளம் கரை காரணமாக இந்த ரயிலானது ஸ்ரீவைகுண்டத்தில் அன்று இரவு 9:19 மணிக்கு நடுவழியில் நிறுத்தப்பட்டது. இதையடுத்து நேற்று முதல் கட்டமாக 300 பயணிகள் மீட்கப்பட்டு 4 பேருந்துகள் மற்றும் 2 வேன்கள் மூலம் அருகிலுள்ள அரசு பள்ளியில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே இந்த வழித்தடத்தில் உள்ள சாலையில் உடைப்பு ஏற்பட்டதால் மீதமுள்ள 500 பயணிகள் மீட்க முடியாத சூழல் நிலவி வருகிறது. பள்ளியில் தங்க வைக்கப்பட்ட 300 பயணிகளுக்கு உணவு, குடிநீர் போன்ற தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டன. ரயிலில் சிக்கியுள்ள 500 பயணிகளுக்கு சாலை மார்க்கமாக உணவு கொடுக்க வழி இல்லாததால் ஹெலிகாப்டர் மூலம் உணவுப் பொருட்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு தோல்வியில் முடிந்தது. சாலை போக்குவரத்து துண்டிப்பு காரணமாக பயணிகளை வெளியேற்றுவதில் சிரமம் நீடிக்கிறது. இதையடுத்து இன்று மீதமுள்ள பயணிகள் அனைவரையும் மீட்டு சாலை வாகனங்கள் மூலம் அருகில் உள்ள பெரிய ரயில் நிலையங்களுக்கு அழைத்துச் சென்று அங்கிருந்து சிறப்பு ரயில் மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்க முயற்சிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது.